இந்த மொழியை காக்க வேண்டும், இந்தி திணிப்பை எதிர்க்க வேண்டும், திராவிட பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தமிழக மண்ணில ஒரு பெரிய வரலாற்று யுத்தம் நடைபெற்றது. அதிலே பல பேர் தன்னுடைய இன்னுயிரை நீத்தார். பேர் இந்த இந்தி திணிப்புக்காக தமிழை காக்க வேண்டும் என்பதற்காக, இந்த தமிழ் மண்ணுடைய சிறப்பை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை நீர்த்திருக்கிறார்கள், இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும், அவர்களுடைய அதற்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக வீர வணக்க நாள் மாணவர்கள் சார்பில் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவித்ததிலிருந்து தலைவருடைய மறைவு வரை தோல்வி என்பதை அறியாத ஒரு இயக்கமாக இருந்தது. தொட்டு கூட பார்க்க முடியவில்லை கருணாநிதியால். திமுக என்ற சகாப்தம் முடிந்து விடுகின்ற நிலையில இருந்தது. புரட்சி தலைவருடைய மறைவு இந்த இயக்கத்திற்கு மாபெரும் பேரிழப்பு. இந்த இயக்கத்தை யார் கட்டி காக்க முடியும் என்ற ஒரு சூழ்நிலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருவதற்கு பெருதுணையாக இருந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்தியாவை திரும்பி பார்த்தது. அப்படி ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம் இருக்கிறது என்றால் அண்ணா திமுக தான் என்பதை நாட்டுக்கு உணர்த்திய தேசிய கட்சிக்கு கூட கிடையாது. தேசிய கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த இயக்கம் காங்கிரஸ் என்று சொல்லுகிறார். 2 முறை சின்னத்தை இழந்திருக்கிறார். ஏறுமாடு சின்னத்தை காங்கிரஸ் இழந்தது, மீட்க முடியவில்லை. காளை மாடு சின்னத்தை இழந்தது, மீட்க வழங்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மாவுடைய மறைவு அதே போல எப்படி தலைவருடைய மறைவு இந்த இயக்கத்திற்கு பேரிழப்போ, அதே போல அம்மாவுடைய மறைவுடைய மகனும் நினைத்தார்கள் எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட வேண்டும். எப்படி தலைவருடைய மறைவிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தார்களோ அதே போல ஆட்சிக்கு வந்து விட வேண்டும் மனக்கணக்கு போட்டுக் கொண்டிருந்தார்கள். நான் சொல்லுகிறேன், இதையும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நம்மிடத்திலே இல்லாவிட்டாலும் வருமானம் வருவதற்கான திட்டங்களை முழுமையாக கொடுத்தவர் கருணாநிதி. அம்மா அவர்கள் கொடுத்தார், திட்டங்களை வழங்கினார்கள். படிக்கின்ற மாணவர்களுக்கு மடிக்கணினியை வழங்குகிறேன் என்று சொன்னார். ஆனால் அப்பொழுது அதையெல்லாம் மக்கள் விரும்பவில்லை. மானாட மயிலாட பார்க்க வேண்டும் என்பதற்காக கருணாநிதிக்கு ஓட்டு போட்டு மைனாரிட்டி திமுக அரசு 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. ஏழை மக்களுடைய அப்பாவி மக்களுடைய சொத்துக்களை திமுகவினர் அபகரித்தனர். அதன் பிறகு அம்மா அவர்கள் தேர்தல் காலத்திலே சொன்னார், நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அபகரிக்கப்பட்ட சொத்துக்களை உரியவர்களிடத்திலே மீட்டுக் கொடுப்பேன் என்று சொல்லி நில அபகரிப்பு சட்டத்தை கொண்டு வந்து திமுகவினர் அபகரித்த சொத்துக்களை அந்தந்த மக்களிடத்திலே பெற்றுக் கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். திமுக எடுத்தாவே மக்கள் மத்தியில கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸ் தான் வரும், நினைவுக்கு வரும். அந்த அளவிற்கு அவருடைய அராஜகம் தமிழகத்திலே இருந்தது. ஆனால் அம்மா காலத்திலே தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்ந்தது. போக்குவரத்து துறையில இதே ஊரை சேர்ந்தவர் ஒரு அமைச்சராக இருந்தார்.
என்ன நடந்தது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த டிபார்ட்மெண்ட்டை பத்தி பேசுவதற்கு அவர்களுக்கு அருகதையே கிடையாது. அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கிறார், ஒரு வேறொரு கட்சியில. அந்த கட்சியை சேர்ந்தவர் பக்கத்துல வச்சுக்கிட்டு பேசுறாருங்க, ஊழலை பத்தி பேசுகிறார். எந்த துறையை குட்டிச்சவராக்கி விட்டு அவரை பத்தி பக்கத்துல வச்சுக்கிட்டு ஊழலை பற்றி பேசுகிறார். ஊழலுக்கு முதல் முதல் காரணமாக இருந்த ஒருவரை பக்கத்தில் வைத்து பேசுகிற அளவிற்கு நீங்கள் பேச கேட்கிறேன். நீங்க எல்லாம் சட்டமன்றத்தில் பேசுறீங்க, ETM machine வாங்கியதிலே ஊழல் என்று, பல பேருந்து வாங்கியதிலே ஊழல் என்று பேசிய அதே ஸ்டாலின் சொல்லுகிறார், அவரை வச்சுக்கிட்டு பஸ்ல ஊழல்னு சொல்றார். நாங்கள் சட்டமன்றத்திலேயே அதற்கு பதில் கொடுத்திருக்கிறோம். அந்த அளவிற்கு வறட்சி, புயல், வெள்ளம் என்ற எல்லா இயற்கை சீற்றங்களுக்கும் நிவாரணம் வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு. அந்த அவருடைய திருவிழா, தை திருவிழா, அதை கொண்டாட வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த பொழுது பொங்கல் பரிசை வழங்கினார்கள். 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, முந்திரி, திராட்சை, இலவச வேஷ்டி சேலைகள், கரும்பு என்று வழங்கினார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதன் பிறகு 100 ரூபாய் பரிசு தொகையும் வழங்கினார்கள். அதையெல்லாம் மிஞ்சி மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 1000 ரூபாய் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் வழங்கப்படும் என்று உத்தரவிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2 கோடியே குடும்ப அட்டைகளுக்கு 2000 கோடி ரூபாய் நிதியை அள்ளி வழங்கியவர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார். திமுகவை சேர்ந்த ஒருவரை வைத்து வழக்கு தொடர்ந்தார்கள். வழக்கு தொடர்ந்து அனைவருக்கும் அந்த பரிசு தொகை வழங்கக்கூடாது என்று சொன்னார்கள். அவங்க கட்சியே இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேனியல் சொல்லி இருந்த ஒருத்தர், அவர் திமுகவில் பொறுப்பாளராக இருந்தார். அவரை வைத்து வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அவர் வழக்கு தொடர்வதற்குள் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் 90% மக்களுக்கு அந்த நிதிகளை வழங்கி இருக்கிறோம். தமிழகத்தில் கரூர் மாவட்டம் தான் அதிகமாக நபர்களுக்கு வழங்கியது. அதன் பிறகு அரசு நீதிமன்றத்திற்கு சென்று அனைவருக்கும் அந்த உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று முறையிட்டு மீண்டும் நீதியரசர் அவர்கள் உத்தரவிட்டு அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்குவதற்கு ஆணையை பெற்றுக் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. இதையெல்லாம் பொறுத்துக்க முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப கிளம்பி இருக்காங்க ஐயா. போன தடவை தேர்தல் காலத்துல அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு சுற்றுப்பயணம் வந்தார் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின். முடியட்டும் விடியட்டும்னார். என்ன முடியும் என்ன விடியும்னு தெரியல. நமக்கு நாமேன்னு சொன்னார். ஊரு ஊரா கலர் கலரா சட்டை போட்டுக்கிட்டு சோளக்காட்டு பொம்மை மாதிரி அப்படியே வருவார். டீ குடிப்பார். கரும்புங்காட்டுக்குள்ள காங்கிரீட் வயல் வரப்பு போட்டு நடந்து பார்த்தார். டிராக்டர் ஓட்டினார், எல்லாம் பண்ணாங்க. ஒன்னும் கதையாகல. அம்மா இருந்தாங்க. அம்மாவுடைய தேர்தல் அறிக்கை போதும். ஒரு முறை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தை சுற்றி வந்தால் தமிழகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
மீண்டும் அரியணையிலே ஆட்சி அதிகாரத்தில் தலைவருடைய மறைவிற்கு பிறகு 32 ஆண்டுகால சரித்திரத்தை படைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு என்னென்னமோ நடந்தது, அது வேற. ஆனா இப்போ பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. தேர்தலை மனதிலே வைத்துக் கொண்டு மக்களை சந்திப்போம், மக்களிடம் சொல்வோம், மக்கள் மனதை வெல்வோம். நான் கேட்கிறேன், மைனாரிட்டி அரசு 5 ஆண்டு காலம் கருணாநிதி முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர். அப்ப கிராம சபை கூட்டம் நடத்தலாமே, கிராமம் கிராமமா வந்து கிராம சபை கூட்டம் நடத்தி இருக்கலாமே. இப்போ கிராம சபை கூட்டம் நடத்துறாங்களாம். இந்த மாவட்டத்தில் அம்மா அவர்களால் பல்வேறு பதவி சுகங்களை அனுபவித்த ஒருவரும் கூடவே உட்கார்ந்து இருக்கார். நான் கேட்கிறேன், அரவக்குறிச்சிய ஒரு கிராம சபை கூட்டத்தில் ஒரு செய்தி பார்த்தேன். அந்த கிராமத்துல பஞ்சாயத்து தலைவர் திமுகவை சேர்ந்தவர். அப்ப சொல்றார், நான் முதல்ல ஓட்டு கேட்க வந்தேன் இல்லையா, ஆனா இவர் மட்டும் நட்டநிலையில் ஜெயிச்சிட்டாராம். அவரை பார்த்து பொறாமப்பட்டாராம். இப்ப அவர் கூட சேர்ந்து பணியாற்றாராம். இதெல்லாம் என்னையா கதை? இப்ப கிராம சபை கூட்டம் போடுறாங்க. போட்டு நீ நமக்கு நான் மேல வாங்கின மனுவுக்கே விட தெரியல, எல்லாம் பொட்டணம் கட்டுறதுக்கு போட்டீங்க பேப்பரை, இப்ப பெட்டிஷன் வாங்குறாங்க. நான் கேட்கிறேன், 5 ஆண்டு காலம் மைனாரிட்டி திமுக அரசு தமிழகத்திலே ஆட்சியில இருந்தது. நீ உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், உங்க அப்பா முதலமைச்சர். ஆனா அப்பெல்லாம் மக்களை பத்தி கண்டுக்கல. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நீங்க மனு வாங்கி என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. மக்கள் குறை கேட்கிறீர்கள. அரவக்குறிச்சியில 3 இடங்களில கிராம சபை கூட்டத்தை போட்டோன்னே அங்க செட் பண்ணி வச்சிடறாங்க. ஒரு ஆளை கேட்டேன், என்னையா இப்படி எல்லாம் பேசுற, இதெல்லாம் நியாயமானு கேட்டேன். இல்லைங்க, எழுதி கொடுத்து சொல்ல சொன்னாங்க, எழுதி கொடுத்து சொல்ல சொன்னாங்க, இதெல்லாம் கேட்க சொன்னாங்கன்னு. நீ உன மனசாட்சி இருக்குதா கேட்கறதுக்குன்னு? நான் கேட்கிறேன், தண்ணி வரல, ரோடு சரியில்லை, வேற ஒன்றும் சொல்றதுக்கு வழியே இல்லை அவங்களுக்கு. நான் கேட்கிறேன், 5 ஆண்டு காலம் நீங்களும் முதலமைச்சர், மைனாரிட்டி அரசு இருந்த பொழுது, அதன் பிறகு அம்மாவுடைய ஆட்சி 4.5 ஆண்டு காலம், 4.25 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய அமைச்சராக இருந்தாய் நீ. அப்பெல்லாம் என்ன பண்ணுங்கிறதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும். இப்ப சொல்றாருங்க, நீங்க ஓட்டு போடுங்க, அவர் ஜெயிச்சு வந்து செஞ்சு கொடுப்பார். ஏன் போன 5 வருஷம் என்ன பண்ணீங்க? உறுப்பினரும் ஒவ்வொரு கிராமமாக கிராம மக்களை சந்தித்த வரலாறு கிடையாது. ஆனால் இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகளில அனைத்து கிராமங்களுக்கும் கிராமம் கிராமமாக சென்று மக்களிடத்திலே மனுக்களை பெற்று அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டவர் ஒரே ஒருவர், நம்முடைய பாராளுமன்ற துணைத் தலைவர் அண்ணன் தம்பித்துரைவர்.
நாங்கெல்லாம் உள்ள போனோம். நிறைய பகுதியில் பெரிய பிரச்சனைகள், குடிநீர் பிரச்சனை தலைவிரித்தாடியது. முதலமைச்சரிடத்தில் எடுத்து சொன்னோம். உடனடியாக 60 பொறியாளர்களை அனுப்பி குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலமாக அரவக்குறிச்சி தொகுதி மக்களுக்கு கரூர் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை என்பதை ஆராய வேண்டும் என்று உத்தரவிட்டு, தண்ணீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக 3 நாட்கள் அதிகாரிகள் ஆய்வு செய்தார்கள். இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்களை ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். கரூர் அரவக்குறிச்சி தொகுதிக்கும் கடவூர் ஒன்றியத்திற்கும் புதியதாக குடிநீர் திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அரவக்குறிச்சிக்கு மட்டும் 100 கோடி மதிப்பில புதிய காவிரி குடிநீர் திட்டத்திற்கு உத்தரவிட்டவர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். அதே போல தாந்தோணிக்கு 274 என்று சொல்லக்கூடிய 274 கிராமங்களுக்கு குடிநீர் திட்டம் மிக விரைவில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட இருக்கிறது. அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது தோகமலை யூனியனுக்கு குடிநீர் திட்டம் என்று குடிநீர் பிரச்சனைகளை சொன்ன உடனேயே அதை தீர்த்து வைப்பதற்கு ஆணையிட்டு 100 கோடி மதிப்பில் குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட இருக்கிறது. இப்பொழுது பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக கரூர் மாவட்டத்திற்கு குடிநீர் வடிகால் வாரியத்திற்காக 28 கோடி ரூபாய் நிதியை வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, காவிரியிலே கதவணை 490 கோடி ரூபாய் செலவில காவிரியிலே கதவணையை கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார். மாயனூர் போன்று மிகப்பெரிய ஒரு கதவணை. அது மட்டுமல்ல, நெரூர் உன்னியூர் பாலம் 1996ஆம் ஆண்டு கரூரில் மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொதுக்கூட்டத்தில் அறிவித்த ஒரு திட்டம். நெரூர் உன்னியூர் பகுதியில இணைத்து ஒரு புதிய காவிரியிலே புதிய பாலம் உருவாக்க கட்டப்படும் என்று உத்தரவிட்டார். ஆனால் பல்வேறு காரணங்களால் அது இதுவரை நடைபெறவில்லை. ஆனால் இன்று எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அண்ணன் அவர்கள் உத்தரவிட்டு பாலம் மட்டுமல்ல, பாலத்திலிருந்து 300 மீட்டர் தள்ளி நம்முடைய 3 குடிநீர் கிணறுகள் இருக்கின்றன. அந்த பகுதியில ஒரு புதியதாக தடுப்பணையும் சேர்த்து தடுப்பணைக்கு 50 கோடி, அந்த பாலத்திற்கு 85 கோடி, ஆக மொத்தம் 135 கோடி ரூபாய் நிதியை வழங்கி மிக விரைவில் நெரூர் உன்னியூர் பாலம் கட்டப்படும் என்பதை இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் உங்களிடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, அமராவதியிலே தடுப்பணை, நங்காஞ்சி குடவனாறுகளே தடுப்பணை என்ற திட்டங்களை வழங்கி இந்த பகுதி அரவக்குறிச்சி மக்களுடைய கோரிக்கை புஞ்சை போலூர் பகுதியை பிரித்து புதியதாக ஒரு தாலுகா உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதையும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவரிடத்திலே எடுத்து கூறியிருக்கிறோம். மிக விரைவில் அதற்கான ஆணைகள் பிறப்பிக்கப்படும். அவரிடத்திலே கேட்டு நிச்சயமாக பெற்று புதிய தாலுகாவை உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கோடி ரூபாய்க்கான திட்டங்களை அந்த பகுதி மக்களிடத்தில் வழங்கி அதற்கான பூமி பூஜைகளை நாங்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறோம்.
4.5 ஆண்டு காலம் திரும்பி கூட பார்க்கல. ஒரே ஒரு 2-3 திட்டம் வந்ததுங்க. மாண்புமிகு அம்மா அவர்கள் கொடுத்தார். கரூருக்கு மருத்துவக் கல்லூரி 1500 படுக்கைகள் கொண்ட 150 மாணவர்கள் பயிலக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரியை கொடுத்தார்கள். அந்த மருத்துவக் கல்லூரியை தனக்கு சாதகமாக தான் வாங்கி வைத்திருக்கக்கூடிய நிலங்களுக்கு வேல்யூ கூட வேண்டும் என்று சொல்லி ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரியை மாவட்டத்தினுடைய வடக்கு கோடியிலே காவேரி கரையோரம் அமைக்க வேண்டும் என்று ஒரு விரும்பினார் ஒருவர். அதையெல்லாம் தாண்டி நீதிமன்றத்திலே உத்தரவுகளை பெற்று கரூரின் மைய பகுதியில மிக பிரம்மாண்டமான மருத்துவமனை அமைய இருக்கிறது. மிக விரைவில் அடுத்த ஆண்டு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற இருக்கிறது. அதே போல சுற்றுவட்ட சாலைகள் தனக்கு வேண்டிய இடங்களிலே சுற்றுவட்ட சாலைகள் அமைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். அதையெல்லாம் மீறி சுற்றுவட்ட சாலைகளை மக்களுடைய பயன்பாட்டிற்கான சாலைகளாக மாற்றியவர் தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார். அதுவும் நீதிமன்றத்திலே வழக்குகளை தொடர்ந்திருக்கிறார். அதே போல புதிய பேருந்து நிலையம், நான் கேட்கிறேன், ஒருவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார், 15 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமாக வழங்கி இருக்கிறேன். என்னடா எலி அம்மனத்தோட ஓடுதேன்னு பார்த்தேன். 50 ஏக்கர் 60 ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிறீங்க. ஏன் நான் கேட்கிறேன், 15 12 ஏக்கர் கொடுத்தீங்க, 4 ஏக்கர் ரோட்டுக்கு போயிடுச்சு, 8 ஏக்கர் தான் பேருந்து நிலையம். ஏன் பேருந்து நிலையம் வேண்டாங்க, லாரி ஸ்டாண்டு இல்ல, லாரி ஸ்டாண்டு போடுறதுக்கு அந்த இடத்த கொடுப்பாரா அவரு? ஏதோ தான பிரபு தானம் கொடுத்தது போல ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அது என்ன நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும், இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். பேருந்து நிலையம் அமைக்க வேண்டுமா? புறநகர் பேருந்து நிலையம் புறநகர் பகுதியில் அமைந்தால் பொதுமக்களுக்கு நன்றாக இருக்கும், நகரத்தினுடைய வளர்ச்சி இருக்கும். ஆனா இவங்களுக்கு சௌகரியமான இடத்துல தானம் கொடுத்துட்டோம். தானத்தை கொடுத்தது மட்டும் தனக்கு தானமா பெற்றுக்கிட்டு சுத்தி வாங்கி வச்சுக்கிட்டு ஏதோ நாடகம் ஆடி கொண்டிருக்கிறாய். 3 திட்டங்களை கொண்டு வந்தாய் கரூர் மாவட்டத்திற்கு. மாண்புமிகு அம்மா அவர்கள் கடைசி ஆட்சியிலே இறுதி காலத்திலே 3 திட்டங்களை கொடுத்தார்கள். 3 திட்டங்களை பற்றி விவாதிப்பதற்கு நீ தயாரா என்பதை நான் கேட்கிறேன். பல்வேறு சுகங்களை அனுபவித்தாய். அந்த 3 திட்டங்களையும் வந்திருந்தால் உனக்கு நன்றாக இருந்திருக்கும். அதே போல ஜெயிச்ச உடனே அமைச்சராகி இருந்திருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. அதையெல்லாம் விட்டுட்டு அமைச்சராகல, துரோகிகள் கட்சியான தினகரன் கட்சிக்கு போன, அங்க போய் பெரிய லீடர் மாதிரி காட்டிக்கிட்டு இருந்த, அங்க இருந்துட்டு அங்க முடியல, ஆகல, ஒன்னும் கரை சேராது கப்பல், இது மூழ்கிற கப்பல் நினைச்சு திமுகவுக்கு தாவிட்ட. நான் கேட்கிறேன், இதே இடத்துல பல மேடைகளில இந்த உடலில் உயிரும் உதிரமும் உள்ளவரை அம்மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் இந்த இயக்கத்திற்கும் நன்றி உடையவனாக இருப்பேன் என்று பல முறை முழங்கி இருக்கிறாய். அதன் பிறகு தியாக தலைவி அம்மா சின்னம்மா அவர்களுக்கும் இந்த உடலில் உயிரும் உதிரம் உள்ளவரை தியாக தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றி உடையவனாக இருப்பேன். நான் கேட்கிறேன், திமுகவோட அண்டர் கிரவுண்ட் வேலை முடிஞ்சிருச்சுங்க. அது 2-3 மாசத்துக்கு முன்னாடி நான் அடிக்கடி சொல்லுவாங்க. ஒரு நாள் காலையில ஆரம்பிச்சு அஞ்சூர் பகுதி, முத்தூர் பக்கத்துல இருக்கு, நம்ம மாவட்டத்தினுடைய கடைக்கோடி, 11:30 மணிக்கு இந்த பணியில மக்கள் எல்லாம் முக்காடு போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. 11:30 மணிக்கு கட்சியில சேர்த்துற கடைசி நிகழ்ச்சி கிராஸ் ஆகுது, அவங்களும் நம்மளும்.
அடுத்த நாள் திமுகவுக்கு போற அங்க நிர்வாகிகிட்ட கூப்பிட்டு என்ன தெரியுங்களா, டிடிவி தினகரனை முதலமைச்சராக்காமல் விட மாட்டேன். எத்தனை பேர்த்த முட்டாளாக்குறேன்னு நினைக்கிறவாங்க. நீ பேசி முடிச்சாச்சு, நீ போறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனா அங்க கூப்பிட்டு இந்த பத்திரிகையாளர் இருக்காங்க, நம்மளை கூப்பிட்டு கேட்கும் பொழுது குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, இது என்னாச்சு அது என்னாச்சு. ஏன்னா இவங்க எல்லாம் பேசுறதே இல்லைங்க. பதில் சொல்றேன், எப்ப பதில் சொல்றேன், இப்படியே ஒரு வாரம் ஓடிச்சு. பார்ட்டிக்கு செட் ஆகாம இருந்தது, இப்ப செட் ஆயிருச்சு. அதுக்காக வண்டி பார்ட்டி புறப்பட்டுச்சு. நான் கேட்கிறேன், முத நாள் வரைக்கும் கூட இருந்தவனை முட்டாளாக்கிட்டு 18 பேர் எம்எல்ஏ நடு ரோட்ல விட்டீங்க. அதுக்கப்புறம் டிடிவி பாதியில் விட்டாச்சு. அவர் நேற்று வந்துருந்தார், முந்தா நாள் பார்த்தா வேன்ல மொட்டை வேன்ல போற யாருன்னே தெரியல, யாராவது நிப்பாங்கன்னு அவரும் பார்த்துக்கிட்டே போனார், ஒருத்தருமே இல்லை. இதுதான் நடந்தது. அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு மீண்டும் அதிகார போதையில திரிகின்ற உனக்கு கரூர் மாவட்ட மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள். இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திட்டங்களை நாங்கள் எடுத்துச் சொல்வோம். நீ ஆட்சி அதிகாரத்திலே இருந்தாலும் திட்டங்களை வழங்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மாவுடைய கண்ணசைவிற்குத்தான் இந்த மாவட்ட மக்கள் உனக்கு வாக்களித்தார்கள். பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெற்ற பொது தேர்தலில் அரவக்குறிச்சியில இரட்டை இலை சின்னத்தில உனக்கு வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பதவியை காப்பாற்றிக்க முடியல. இதே பகுதியில மீண்டும் உதயசூரியன் சின்னத்தில வாக்கு கேட்கின்ற நிலைமை உனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அரவக்குறிச்சி தொகுதி மக்களும் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் அல்ல, நீங்கள் காட்டுகிற 20 ரூபாய் நோட்டுக்கு வாக்களிப்பதற்கு அரவக்குறிச்சி மக்கள் சுமார் 250க்கும் அதிகமான வாக்காளர் வேட்பாளர்கள் தேர்தலில் நின்ற காலத்தில் மரியமுல் ஆசியாவுடைய சின்னம், மாண்புமிகு அம்மாவுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம் மைய பகுதியில இருந்தது. ஒரு பேலட் பேப்பர் நியூஸ் பேப்பர் மாதிரி இருந்ததுங்க. அந்த இடத்தை கண்டுபிடித்து வாக்களித்து இரட்டை இலை சின்னத்தை வெற்றி பெறச் செய்த தொகுதி அரவக்குறிச்சி தொகுதி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கேட்கிறேன். அம்மா அவர்கள் ஒருவர் தான் தமிழகத்தினுடைய தண்ணீர்கள் தலைவராக திகழ்ந்து இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற வகையில தமிழகத்தில் ஆட்சி நடத்தினார்கள். அவருடைய திட்டங்களை நாங்கள் எடுத்துச் செல்வோம். நீங்க என்ன 5 ஆண்டு காலம் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திமுகவுடைய கணக்கு பலிக்காதுங்க. அவர் முடியட்டும் விடியட்டும் சொன்னாலும் சரி, மக்கள் கிராம சபை கூட்டம் நடத்தினாலும் சரி, கிராம சபை கூட்டத்தில் என்ன நடக்குதுன்னு நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எது நடந்தாலும் சரி, வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் கால தேர்தலில் 40 தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். பாண்டிச்சேரி உட்பட 37 பாராளுமன்ற தொகுதிகளிலே வெற்றி பெற்று சரித்திர சாதனையை படைத்த அரசு அம்மாவுடைய அரசு.
பாராளுமன்றத்தில் 33 பேர், மேல் சபைகளிலே 37 பேர், மேல் சபையிலே 13 பேர், ஆக மொத்தம் 50 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்தின் சார்பாக சென்னை டெல்லி கோட்டையில தமிழகத்தினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. நான் கேட்கிறேன், மைனாரிட்டி திமுக அரசு 5 ஆண்டு காலம், 17 ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில பதவியில இருந்தீர்கள், 7 மத்திய அமைச்சர்களை பெற்றிருந்தீர்கள். அப்பொழுதெல்லாம் காவிரி அதனுடைய தீர்ப்பை அரசியலில் வெளியிட்ட வைத்த பெருமை புரட்சி தலைவி அம்மா அவர்களை சாரும். தமிழகத்தினுடைய உரிமைக்காக பாராளுமன்றம் 23 நாட்கள் முடக்கப்பட்ட வரலாறு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களால் நடைபெற்றது. காவேரி பிரச்சனை இன்று அம்மா அவர்கள் இல்லை, இருந்தாலும் மத்திய அரசு கர்நாடகத்திற்கு மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு அனுமதியை வழங்கியது. அந்த அணை கட்டக்கூடாது என்று நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைவரும் பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்து அதற்கு தமிழகத்தினுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கைகளை வைத்தார்கள். 50 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த காரணத்தால் தான் மத்திய அரசிடமிருந்து அந்த கோரிக்கைகளை முன்வைக்க முடிந்தது. அந்த அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து அந்த அளவிற்கான உரிமைகளை பாதுகாப்பதற்கு எப்பொழுதுமே குரல் கொடுத்திருக்கிறது. நீங்கள் 17 ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் பங்கேற்று என்ன கிழிச்சிங்க தமிழ்நாட்டுக்குன்னு தெரியல. காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு, பாலாறு பிரச்சனைகள் என்று அத்தனைக்கும் குரல் கொடுத்தது அம்மாவுடைய அரசு. அதே போல ஜிஎஸ்டி, காங்கிரசும் திமுகவும் மத்தியில் ஆட்சியில் இருந்த பொழுதுதான் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது நீட் தேர்வை எதிர்ப்பது போல நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஜிஎஸ்டி பிரச்சனை திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தான் அடி போடப்பட்டது. அதையும் மாண்பு அம்மா அவர்கள் சொன்னார், தமிழகத்தினுடைய உரிமைகளை பாதிக்கின்ற வகையில எந்த திட்டமாக இருந்தாலும் அதை தமிழக அரசு ஏற்காது, தமிழகத்தில் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று உரத்த குரலில் ஒருமித்த குரலில் எதிர்ப்பு கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதன் பிறகு மத்திய அரசு ஜிஎஸ்டி வரி விதிப்பிலிருந்து சில மாற்றங்களை கொண்டு வந்ததால் தான் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அதை ஏற்று தமிழகத்தில் இந்த இந்திய அளவில் ஜிஎஸ்டி முறை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக விளங்கிய தமிழக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்று பல கேள்விகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதே மேடையில மேடை ஏறு மைக்கு பிடிச்ச உடனே அம்மா அவர் இருக்கும் பொழுது அவர் சொன்னாருங்க, 4 வழிச்சாலைகளை கொண்டு வந்தார், 3 மேம்பாலங்களை பெற்றுக் கொடுத்தார், சேலம் அகல ரயில் பாதை திட்டத்தை கொண்டு வந்தார். இது ஓர பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்தது உண்டா, நமக்கு கிடைத்தது பெருமை என்றெல்லாம் முழங்கிவிட்டு இப்ப சொல்றாருங்க, பைபாஸ் மாப்பிள்ள இவர் என்ன கொண்டு வந்தாருன்னு. பாராளுமன்ற உறுப்பினர் நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக, நாட்டினுடைய உரிமைக்காக, தமிழகத்தினுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க முடியும். இது போன்ற பெரிய திட்டங்களை தான் கொண்டு வர முடியும். இப்பொழுது கூட மத்திய அரசிடமிருந்து பெற்று கரூர் டு கோவை சாலைகளை விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டது. 120 கிலோமீட்டர் கொண்ட கரூர் கோவை சாலை 52 கிலோமீட்டர் பைபாஸ் சாலை வருகிறது என்று சொல்லி மீண்டும் மத்திய தரைவழி போக்குவரத்து துறை மாண்புமிகு நிதின் கட்காரி அவர்களை சந்தித்து திருச்சி முதல் கோவை வரை 6 வழிச்சாலை திட்டத்தை 3500 கோடி ரூபாய் செலவில் பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய துணை தலைவர் அண்ணன் தம்பித்துரை அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது போன்ற நாட்டிற்கு தங்க நாற்கர திட்டம் மாண்புமிகு வாஜ்பாய் அவர்கள் தலைமையில காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நான் தங்க நாற்கர திட்டம் 4 வழி சாலை திட்டத்திற்கு போது மத்திய தரைவழித்துறை அமைச்சராக இருந்து அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். சேலம் அகல ரயில் பாதை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். கரூருக்கு 3 மேம்பாலங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதே போல கரூர் பகுதியில 8 இடங்களில விபத்துகள் நடைபெறுகிறது, உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி சென்ற வாரம் மாதம் கூட அந்த பகுதிகளில் மேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அந்த பணிகளும் மிக விரைவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த 8 இடங்களிலே உயர்மட்ட பாலங்கள் கட்டப்படும் என்பதை நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எந்த திட்டமாக இருந்தாலும் அம்மாவுடைய அரசுதான் தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, கரூர் மாவட்டத்தினுடைய மக்களுடைய முன்னேற்றத்திற்கான திட்டங்களை கொடுத்த அரசு. பெண்கள் அதிகமாக இருக்கிறீர்கள், பெண்களுக்கான திட்டங்களை அம்மா அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். எனவே அதே போல ஒன்ன சொல்லணும், கருணாநிதி தமிழ் தமிழ்னு சொல்றார். உலக தமிழ் மாநாட்டை நடத்தினாரா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு அம்மா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் எல்லாம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தினார்கள். ஆனால் கருணாநிதி ஒரு மாநாடு நடத்தினார். செம்மொழி மாநாடு என்று ஒரு குடும்ப மாநாட்டை நடத்தி கோவையில, அதுல சீஃப் கெஸ்ட் யாரு தெரியுங்களா? குஷ்பு தாங்க சீஃப் கெஸ்ட். குஷ்பு கொண்டாந்து முன்னாடி கோர வச்சு அழகு பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது கருணாநிதியுடைய குடும்பம். அந்த அளவிற்கு தமிழை பற்றி பேசி தமிழக மக்களை முட்டாளாக்கி இந்த தமிழகத்திலே ஆட்சியில இருந்து தமிழக மக்களுடைய நலன்களை சுரண்டிய அரசு திமுக என்பதை தமிழக மக்கள் என்றும் நினைத்து மறக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, ஊழலை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஊழலுக்காக இந்திய அளவில் ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது என்றால் அது திமுகவுடைய ஆட்சி. சர்க்காரியா கமிஷன்ல சர்க்காரியா சொன்னார், ஊழல் நடைபெற்றிருக்கிறது, விஞ்ஞான பூர்வமான ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னார். அந்த அளவிற்கு ஊழலில் நாற்றங்களாக இருந்து ஸ்பெக்ட்ரம் ஊழல், 1,76,000 கோடி ஸ்பெக்ட்ரம் ஊழல், தொலைத்தொடர்பு துறையில 300 கோடி ரூபாய்க்கான ஊழல் என்று பல்வேறு ஊழல்களை செய்த திமுகவுடைய கருணாநிதியுடைய மகள் கனிமொழி திகார் ஜெயிலில் இருந்தார். இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக ஜெயிலில் இருந்தாங்களா? இன்னைக்கு வாய்களையே பேசுறார் ஸ்டாலின் ஊழலை பற்றி. அம்மாவுடைய அரசு மீது எந்த குறையும் சொல்ல முடியாத திமுகவினர் இப்போ ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். தமிழக மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை. கொடநாடு கொலை என்று சொல்லி நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். நான் சொல்றேன், 1000 ரூபாய் கொடுக்கிறதை தடுத்து நீங்க கோர்ட்டுக்கு போடி அது உங்களுக்கு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அதே போல மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் மீது கொலை குற்றங்களை, பொய்யான குற்றச்சாட்டுகளை சாட்டி இருக்கிறீர்கள். தமிழக மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. கொலைக்கான பெயர் போன திமுக, அண்ணா நகர் ரமேஷ், அதே போல் நிறைய சொல்லலாம்.
சாதிக் பாஜா கொலை, அதே போல நம்ம முன்னாள் அமைச்சர், திமுக முன்னாள் அமைச்சர் ஆலடி அருணா, தா கிருஷ்ணன் கொலை வழக்கு, இதுக்கெல்லாம் இன்னும் விடை தெரியவில்லை. இதையெல்லாம் செய்த திமுக கொலையை பற்றியும் சட்ட ஒழுங்கு பற்றியும் ஊழலை பற்றியும் பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. வரக்கூடிய தேர்தல் எந்த தேர்தலாக இருந்தாலும் உங்களுக்கு தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். அம்மா அவர்கள் எப்படி 234 தொகுதிகளையும் தனித்து நின்று ஒரு மகத்தான வெற்றியை பெற்றார்களோ, அதே போல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி மகத்தான வெற்றியை பெறும். அம்மா அவர்கள் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் என்று சொன்னார்களே, அதை போல எந்த கொம்பனாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. இந்த மாவட்டத்தில் இருந்த ஓடுகாலி எத்தனை ஓடுகாலி எத்தனை அமாவாசைகள் இருந்தாலும் இந்த இயக்கம் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த மிக சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாணவரணியின் பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.